இப்போ விஜய் கட்டுப்பாட்டில் ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் இளைஞர்கள் இருக்காங்கல்ல, புரியுதா உங்களுக்கு?
இருக்காங்க.
இருக்காங்கல்ல, இருபது லட்சம் பேர் இருப்பான்.
ம். ஆ.
ஏன்னா எட்டு கோடி பேரில் இருபது லட்சம் பேர், அவங்க ரெண்டு கோடி இருக்குன்றாங்க.
இருப்பாங்க. ம்.
நீங்கள் இருபது லட்சம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட அவங்களுக்கெல்லாம் மண்டையில் மசாலாவும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. இப்போ இவங்களை வந்து என்ன பண்ணுறேன்னா, இப்போ விஜயை நோக்கி மட்டும் இந்த பார்வை, விஜய் விஜய் ஆடுறாரு, த்ரிஷா நல்லா டான்ஸ் ஆடுறாரு, நல்ல பேராக இருக்காங்க, நல்லா டைலாக் பேசுகிறாரு, பஞ்சு டைலாக் பேசுகிறாரு, எனவே நம்ம விஜய் தான் பிரதமர் ஆக்கணும் இப்படின்னு ஒரு கூட்டம் இருக்காங்கல்ல.
ம்.
இவன் ஆபத்தான கூட்டம். இப்போ அவன் ஒன்று என்ன பண்ணுவான், நம்ம இப்போ சிஎம் ஆயிடலாம் பிஎம் ஆயிடலாம்னு சொல்லி இறங்குவான். இவ்வளோ கூட்டமாக என்னடா இது, அஞ்சு லட்சம் பேர் வர்றான், நம்ம மொத்த கூட்டமே அஞ்சு லட்சம் தான் இருக்கும்.
ம்.
அப்போ இதில் மதி மயங்கி போய் என்ன பண்ணாங்கன்னா மமதையின் உச்சிக்கு போயிடுவாங்க. அவனுக்கு அந்த நாலேஜ் இருக்காது, அறிவும் இருக்காது, அரசியல் இருக்காது, எதுவுமே இருக்காது. இப்போ எப்போவுமே ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே நீங்கள் போய் ஒருத்தன் கட்டுப்பாட்டில் போய்ட்டா அந்த ஒருத்தனை தூக்குனாலே ஒரு லட்சம் பேரை தூக்குன மாதிரி கணக்கு. அப்போ அரசாங்கத்துக்கு தெரியும், இவனை இவனை கொத்தா தூக்குனோம்னா இந்த கூட்டம் பூரா ஆஃப் ஆயிடும். கிரிக்கெட் பிளேயரு இவங்க பக்கம் ஆள் சேர்றான்னா விட்டுருவாங்க. ஆனால் அவன் அந்த தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுக்குவாங்க. நம்மளை மீறினா அவன் தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. இதுதான் ஜெயலலிதா ஸ்டைல். எப்போ நம்மளை நோக்கி வந்தான்னா நசுக்கிடுவாங்க.
ஓகே.
எப்படி விஜய் கை கட்டி நிற்க விட்டாங்கலாம் கொண்டு போய்
ம். சார், ஆனால் பதினேழு, பதினெட்டு அந்த இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிற இளைஞர்களால் ஒரு நாட்டையே வந்து பிடிக்க முடியும், நாட்டையே ஆட்சியை கலைக்க முடியும்ன்றது.
ஒரு மண்ணாங்கட்டி ஒரு மண்ணாங்க மண்ணை கூட பிடுங்க முடியாது. புரியுதா? இது பூரா வந்து அந்நிய கைக்கூலிகள் அடிமைங்க.
ம்.
அவங்களுக்கு அந்த நாலேஜே இருக்காது.
சார், ஆனால் இந்தியாவில் ஏதாவது ஒரு மாநிலத்திற்கு அப்படி பண்ண முடியுமா இந்த மாதிரியான ஒரு?
ஆனால் மாநிலத்தில் பண்ண முடியாது. மாநிலத்தில் குழப்பங்களை ஏற்படுத்தலாம். இப்போ ஒரு தம்பி இறங்கியிருக்கான், இங்கேயே ஒருத்தனை செட் பண்ணி போயிட்டு இருக்கான் இப்போ ஒரு மூணு வருஷமாக.
ஓகே.
அதான் இப்போ உடைக்க போகிறோம். இப்போ
இல்லை யூடியூப் சார்ந்தவரா இல்லை சமூக ஊடகங்கள் சார்ந்தவரா?
இல்லை இருக்கான், அவன் பண்ணிகிட்டு இருக்கான், அவன் ஃபேமஸாக போயிட்டுருக்கான், ஃபேமஸ் ஆகிட்டே இருக்கான்.
நடிகராக கூட இருக்கலாம், அரசியல்வாதியாக கூட இருக்கலாம்.
அது யாராக வேணாலும் இருக்கலாம். மிக ஆபத்தான மனிதன்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம். வணக்கம்மா, நல்லா இருக்கேன் மச்சான்.
சார், நேபாளில் வந்து கிளர்ச்சி இளைஞர்களால் ஒரு பெரிய கிளர்ச்சி ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு பல்வேறு செய்திகளை நம்ம பார்த்து வந்திருக்கோம். எதற்காக அந்த கிளர்ச்சி ஏற்பட்டதுன்ற ஒரு கேள்வி இருக்குது.
எதற்காக அந்த கிளர்ச்சி ஏற்பட்டது அப்படின்னா, அது ஏற்கனவே இந்த இந்த டூ கே கிட்ஸ் வந்து திடீர்னு இந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் எல்லாமே அந்த அரசு ஏற்கனவே எச்சரிக்கை விடுது.
ஓகே. ம்.
ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி அது வந்து அது வேறு மோதல், அது வந்து இளைஞர்களுக்கான மோதல் கிடையாது.
ம்.
அது ஒரு பெரிய ஒரு அவங்க நாட்டோடைய அந்நிய சக்திகள் வந்து செக் வைக்கிறாங்க.
ம்.
அதுக்குன்னா அந்த பிரைம் மினிஸ்டருக்கு செக் வைக்கிறாங்க.
ஓகே.
அதை சோசியல் மீடியா ஃபுல்லாக அமெரிக்கா கண்ட்ரோலில் தானே இருக்குது எல்லாமே.
ம்.
ஸோ இப்போ அந்த சோசியல் மீடியாவை வச்சு பூஸ்டப் பண்ணுவான். எவனை வேணாலும் தூக்கி விடுவான், எவனை வேணாலும் ஒழிச்சு கட்டிடுவான்.
ம்.
சரியா?
ம்.
அதை அவர்களோட நீங்கள் கேள்வியே கேட்க முடியாது. இப்போ நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கே தெரியாது.
ம்.
திடீர்னு ஒரு வீடியோ பார்த்தா ஒன்றரை லட்சம் போகும், திடீர்னு ஒன்று பார்த்தா இருபதாயிரம் போகும். ஏன்டா இருபதாயிரம் போகும்னு பார்த்தா அவன்கிட்ட கேட்க முடியாது.
ம்.
அவன் பார்த்து பண்ணுறது தான்.
ம்.
அவன் எதை தூக்கி விடணும் எதை வைக்கணுன்றது அவனோட விருப்பம். அதுக்கான அளவுகோலும் இருக்காது, சொல்லவும் மாட்டாங்க. இதுதான் சோசியல் மீடியாவோட ஒரு பெரிய பலம்.
ம்.
அதை வச்சு ஒரு நாட்டையே கவிழ்த்த முடியும் அப்படின்ற ஒரு ட்ரையல் பார்த்துருக்காங்க. இப்போ அது சக்ஸஸ் ஆயிடுச்சு. சோசியல் மீடியாவை மட்டும் வைத்து ஒரு நாட்டில் புரட்சியை ஏற்படுத்த முடியும், ரத்தமின்றி கத்தியின்றி ரத்தமின்றி துப்பாக்கியை தூக்காமல் ஒரு அந்நிய சக்தி ஒரு நாட்டுக்குள்ளே புகுந்து ஒரு நாட்டை காலி பண்ணி அவனை ஓட ஓட விரட்ட முடியுன்ற ஒரு உதாரணம் தான் இந்த புரட்சி.
ஓகே.
இது புரட்சியும் கிடையாது, புண்ணாக்கும் கிடையாது.
ம்.
சில பேரை தூண்டி விட்டு, சில பேரை சோசியல் மீடியாவில் பூஸ்டப் பண்ணி விட்டு, ஒன்றத்துக்காகாத ஒருத்தனை போய் ரீச் பண்ண வச்சு, அந்த ரீச் மூலமாக ஹியூமன் கேட்டல்ஸ் எல்லாம் அவன் பக்கமாக வலையில் விழுக வச்சு, அவங்கள வச்சு ஏவி ஒரு ஆட்சியை கலைச்சி விட்டுட்டு அப்படி பின்னாடி வந்து இவன் நினைக்கிறவனை பிரதமராக்கிட்டு அந்த ஹியூமன் கேட்டல்ஸ்லாம் ஓடி போயிடுவான்.
ம்.
பசங்கள்லாம் திருப்பி ஸ்கூலுக்கு போயிடுவாங்க.
ஓகே.
அவனுக்கு என்ன நடந்துச்சு, நம்ம என்ன பண்ணோன்னு அவனுக்கே தெரியாது.
ம்.
அதுதான் இப்போ நடந்திருக்கு.
ஓகே சார், ஒரு இருபத்தி ஆறு ஆப்புன்னு நினைக்கிறேன் சார். அந்த ஆப்பை மட்டுமே பேன் பண்ணதுக்கு இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடக்கணுமா?
இல்லை, அது அதோடைய காரணம் வந்து இருபத்தாறு ஆப்புன்னு இல்லை, ஒரு ஆப்பு வச்சு ஆப் வச்சிடலாம்.
ம்.
இருபத்தாறு ஆப்லாம் தேவையில்லை. ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இப்போ ட்விட்டர் மட்டும் வேறு ஆள் கையில் இருக்குது.
ம்.
ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, டிக்டாக்கு இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து எல்லாமே ஒரே ஒரு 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 ஒருத்தரின் கீழ் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது.
ம்.
ஸோ அதை வச்சு தூண்டி விடும்போது இதெல்லாம் பண்ண முடியும், எளிதாக பண்ண முடியுன்றதை இப்போ அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ப்ரூவ் பண்ணது தான் இந்த புரட்சி.
ஓகே.
ஒரு சிங்கிள் மேன் ஒருத்தனை வச்சு அவனை வந்து லைட்டாக தூக்கி விட்டு, இப்போ இங்கேயும் தமிழ்நாட்டிலேயும் அது போல் நடந்துகிட்ருக்கு. அதை நம்ம பிரேக்கிங் ஒரு ரெண்டு நாளில் அதை பற்றி போடுவோம். அதை பற்றி தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியாவிலையும் சரி.
ஓகே.
இந்தியாவில் அதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணாங்க. அந்த நேரத்தில் சோசியல் மீடியா வச்சு ட்ரை பண்ணல, அண்ணா ஹசாரேன்னு ஒரு கிழவனை வச்சு ட்ரை பண்ணாங்க.
ம்.
அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த வடிவேல் காமெடி பார்த்துருப்பீங்கள்ல, எவன் படிக்கலையே கொட்டி எங்கேயோ விற்றுட்டு போயிடுவாங்க.
ம்.
விற்றுட்டு போனோடனே என்னடா மோசம் பண்ணிட்டான்டா, மோசம் போயிட்டோம் அப்படின்வாங்க. என்னன்னு பார்த்தா ஐயாயிரரூவா ஐயாயிரரூவா தான்டா கொடுத்தான், ஐயாயிரரூவா இல்லை இப்போ ஐம்பதாயிரரூவா படிக்கிறதுக்கு ஐயாயிரரூவா கொடுத்தான்னு ஏதோ பஞ்சாயத்து பண்ணுவான்.
ம்.
படிக்கல அவனு தான் இருக்காது, ஆனால் மோசம் போயிட்டோன்னு கத்துவான்.
ம்.
அந்த கதையில் தான் அண்ணா ஹசாரே வச்சு ஆட்டம் நடத்தும் போது படிக்கல இவங்க திருடிட்டு போயிட்டாங்க. யார்? பிஜேபி திருடிட்டு போனால இவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க.
ம்.
அவங்க டோட்டலாக காலி அண்ணா ஹசாரேயை கொண்டு திருப்பி பலசர கடையில் உட்கார வச்சிட்டாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து இந்தியாவில் வந்து அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது. ஏன்னா இது பல மாநிலங்களாக பிரிஞ்சிருக்கு.
ஓகே.
அங்கே வந்து ஒரு சின்ன நாடுனால அது ஈஸியாக பண்ணிட்டாங்க.
ம்.
பண்ணி அந்த பிரதமரை ஓட விட்டாங்க, ஜனாதிபதி ஓட விட்டாங்க, எல்லா அமைச்சர் எதிர்கட்சிக்காரன் எல்லாம் ஓடிட்டான். இராணுவ ஆட்சின்றதுக்கே இராணுவமா அப்படின்னு பற்றி ஒன்றுமே தெரியாத அந்த நாட்டில் இராணுவ ஆட்சி இன்றைக்கி இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பகவான் மேலே இருக்கவன் பார்த்துக்குவான்ற மாதிரி தான் கதை.
சார், பல ஆண்டுகளுக்கு பிறகு ஹிட்லர் போல ஒருவர் வந்து அங்கே உருவாயிருக்காரு அப்படின்ற ஒரு தகவல்லாம் சொல்கிறாங்க.
ஹிட்லர் போலெல்லாம் யாரும் உருவாகலை. ஹிட்லர் போல் யார் உருவாயிருக்கா?
ம்.
ஹிட்லர் போலெல்லாம் யாரும் உருவாக முடியாது.
அந்த அளவுக்கு அறிவு எவனும் கிடையாது.
ம்.
ஸோ இப்போ என்னென்னா, அங்கே வந்து ஒரு பையனை வச்சு அவனை சோசியல் மீடியாவில் வளர்த்து விட்டு அவனை வச்சு ஆட்டையை கலைச்சி விட்டு எல்லாரையும் ஓட விட்டுருக்காங்க. அந்த மாதிரி தான் வந்து சோசியல் மீடியாவில் ஒருத்தனை வந்து திடீர்னு அவன் போட்டான்னா எப்படி ஐம்பது லட்சம் பேர் பார்க்குறான். ஸோ அதை விட நல்ல வீடியோலாம் எவன் ஏன் பார்க்க மாட்றான் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. அது வந்து அவங்க கையில் இருக்கிறதுனால அவங்க வந்து போய் ரீச் பண்ணுவாங்க.
ம்.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ரீச் பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை திருப்பிட்டே இருக்கீங்க, திருப்பிட்டா ஒரு விஷயம் திருப்பி திருப்பி வரும்போது நிச்சயமாக நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்ப்பீங்க.
ம்.
ம ஹியூமன் மைண்ட் எப்போன்னா, இப்போ ஒரு இதுக்குள்ளே போயிட்டீங்க, அது உங்களுக்கு லைட்டாக பார்க்கும்போது லைட்டாக உங்களை ஈர்ப்பு இருந்ததுனால நீங்கள் அதுக்குள்ளே உள்ளே போயிடுவீங்க.
ம்.
அதுக்கப்புறம் அடுத்தடுத்த விஷயமா புரியுதா? அதுதான் பேசிக் சைக்காலஜி, ஹியூமன் சைக்காலஜி அதுதான்.
ம். ஓகே.
அது வந்து சில ப ப திரைப்படங்கள்லேயே தத்துவங்களாக வந்துடும். தனுஷ் ஒரு படத்தில் சொல்லுவாப்புல, எங்களெல்லாம் பார்த்தவொடனே பிடிக்காது, பார்க்க பார்க்க பிடிச்சிரும் அப்படின்னு.
ம். ம்.
இதுதான் பேசிக் சைக்காலஜி. புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
இப்போ ஒரு பொண்ணு ஒரு பையனை பார்க்குதுன்னு வைங்க, முதல்ல அது பா அப்படிலாம் போகாது, சைட் அடிக்காது அப்படி இருக்கும். ஒருத்தன் டெய்லி ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தான்னு வைங்களேன், ஒரு நாள் அது ஒரு லவ் பண்ணிடும்.
ம்.
அதே மாதிரி பையனும் அதே மாதிரி தான், பொண்ணும் அதே மாதிரி தான். இது வந்து ஹியூமன் மென்டாலிட்டி அந்த மாதிரி தான். இப்போ வந்து குடிகாரன்லாம் குடிக்க போதை குடிக்கிறவன் பாதி பேர் எட்டு மணி ஆனால் குடித்து பழகிட்டான்னா எட்டு மணி ஆனால் அங்கே போக சொல்லும்.
ம்.
அதுதான் வந்து ஹியூமன் நேச்சர் சைக்காலஜி. அது குடிக்கிறதுக்காக போதைக்காக அவன் போக மாட்டான். எட்டு மணி ஆயிடுச்சுனானே அவன் அந்த கடையில் போய் டாஸ்மாக்கில் போய் நிற்பான்றது காரணம் வந்து ஒன்று வந்து போதையாக இருக்கலாம், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அது மைண்ட் செட்டு. புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
நீங்கள் காலைல ஏழு மணிக்கெல்லாம் டிஃபன் சாப்பிட்டு பழகிட்டிங்கன்னா அதே தான் ஏழரை மணி வரைக்கும் உங்களுக்கு பசி தாங்காது.
ம்.
அதே மாதிரி காஃபி காஃபி சாப்பிட்டா தான் எனக்கு பாத்ரூம் போகணும், டீ சாப்பிட்டா தான் போகணும்னு சில பேர் சிகரெட் குடித்தா தான், அது எல்லாமே ஒரு மைண்ட் செட்டு தான். அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது.
ம்.
ஸோ இது வந்து ஹியூமன் நேச்சர். இதை பேஸ் பண்ணி தான் அந்த சைக்காலஜிக்கலான கேம் வந்து ஆடுவாங்க.
ம்.
அந்த கேமில் இதுதான். ஒருத்தனை ஒருத்தன் வந்து யூடியூப்பில் வீடியோ போடுறான், அவனை ஃபாலோ பண்ணி பழகிட்டீங்க, லைட்டாக உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போடுறத கொண்டு போய் ரீச் பண்ணுவாங்க. ரீச் பண்ணும்போது அந்த கூட்டம் அதிகரிக்கும் போது அவனை அப்படியே டைவெர்ட் பண்ணி அதை ஆட்டையை கலைச்சி விட்டு இவன் ஓடி போயிடுவான், அவனும் ஓடி போயிடுவான். கடைசியில் யார் பிளான் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சக்ஸஸ் ஆயிடும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ அங்கே ஆயிருக்கு.
ஓகே. Okay sir. Sir ஆனாலும் வந்து அங்க இருக்கிற அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள் எல்லாருமே வந்து ஊழல் செஞ்சிருக்காங்கன்ற ஒரு ஒரு
எல்லாம் யார் ஊழல் செய்யலை? ட்ரம்ப் ஊழல் செய்யலையா? மோடி ஊழல் செய்யலையா?
ம்.
திமுக ஊழல் செய்யலையா? ஏடிஎம்கே ஊழல் செய்யலையா? யார் ஊழல் செய்யலை?
ஓகே.
எல்லோரும் தானே ஊழல். யாராவது இருக்காங்களான்னு சொல்லுங்கள் பார்ப்போம்.
இல்ல பெருசா யாரும் சொல்ல முடியாது.
ஆ பெருசாக பர்சன்டேஜ் வேணால் கம்மியாக இருக்கும்.
ம். ம்.
இப்போ சைனாவில் இப்போ ஜி ஜின்பிங் இருக்கார் அப்படின்னா அவருக்கும் சொத்து இருக்குது இருக்குது அவருக்கு ஒரு இது இருக்கும். அதில் ஊழலில் பல பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? இந்த ஜாக்மாலாம் அவ்வளோ பெரிய இரும்பு திரை நாடுன்ற இடத்துலையே ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி அவரை டம்மி பண்ணி வச்சுருக்காங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? ஸோ வந்து அந்த மாதிரி எந்த ஊழல் நடக்காத நாடே கிடையாது.
ஓகே.
ஏன்னா சிங்கப்பூர்லனா இருக்காது, ரொம்ப கம்மியாக இருக்கும், ரொம்ப மினிமமாக இருக்கும்.
ம்.
அதான் இந்த இந்தியன் ஒன்லேயே ஒரு டைலாக் எழுதியிருப்பார் யாருன்னா சுஜாதா.
கமல்ஹாசன்.
என்னென்னா, அதாவது சட் ஒரு இப்போ கடமையை செய்கிறதுக்கு அவன் காசு வாங்க மாட்டான், இவன் கடமையை செய்கிறதுக்கே காசு வாங்குறான். இப்போ இங்கே விஓ தாசில்தார்னா அவனோட வேலையே அதுதான். ரேஷன் கார்டு கொடுக்குறது, இது பண்ணுறது, அது பண்ணுறது வேலை, அதுக்கு லஞ்சம் வாங்குறான்.
ம்.
சிங்கப்பூரில் வந்து கடமையை மீறுறது காசு வாங்குவான். அதுவும் ஒரு பர்சன்ட் யாரோ ஒருத்தன்.
ஓகே.
என்னென்னா இதை செய்யவே முடியாது, செஞ்சால் போலீஸில் மாட்டிக்குவோம், பிரச்சனை, ஆனால் உனக்கு நீ எனக்கு செஞ்சு கொடுங்க, நான் உனக்கு செஞ்சு தரேன்.
ம்.
அதுக்கு இது இப்போ நான் மாட்டினேன்னா நான் ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும், அஞ்சு வருஷம் ஜெயிலில் இருக்க வேண்டியிருக்கும். இப்போ எவ்வளோ பெரிய வேலை உனக்கு செய்கிறேன் அப்படின்னா நீ எனக்கு அஞ்சு கோடி கொடு அப்படின்னு லஞ்சம் வாங்குறது வேறு.
ஓகே. ம்.
ஆனால் கடமையை செய்கிறதுக்கே, கடமையை மீறுறதுக்கு லஞ்சம் வாங்குறது வேறு, கடமையை செய்கிறதுக்கு லஞ்சம் வாங்குறது வேறு.
ஓகே.
நம்ம ஊர்லலாம் கடமையை செய்கிறதுக்கே லஞ்சம் வாங்குவான். இப்போ சைனாலேயும் ரஷ்யாலேயும் கடமையை மீ மீறு கட மீறுறதுக்கு லஞ்சம் வாங்குவான்.
ம்.
அமெரிக்காவில் பிஸ்னஸாக பண்ணுவான் லஞ்சத்தை. ட்ரம்ப்னா ஒரு நாட்டோட நாடு பேசி ஈஸி கரெக்ட் பண்ணால் அவர் மகனுக்கு கம்பெனிக்கு ஆர்டர் வாங்குவாங்க, அப்படி தான் வாங்குவாங்க.
ம். ம்.
ஸோ இது மாதிரி லஞ்சத்தில் பல வகை இருக்குது. இப்போ நேபாளில் மட்டும்தான் லஞ்சம் இருந்துச்சா? அதெல்லாம் ஒன்று. லஞ்சம் வந்து எல்லா இடத்துலையும் தான் இருக்குது.
ஓகே. அப்போ நேபாளில் மட்டும் இந்த பிரச்சனை வர்றதுக்கான காரணம் வந்து சமூக வலைதளங்கள்.
அதை நேபாளில் காட்சியை கலைச்சி விடணும், வெஸ்ட்டு தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணுன்றதுக்காக. ஏன்னா அது வேறு கேம்.
ம்.
அது சைனா பக்கத்தில் இருக்குது, இந்தியாவுக்கு செக் வைக்கிறதுக்கு நடுவில் ஒரு சின்ன நாடுன்னா அதை பிடிச்சி வச்சுக்கிட்டோன்னா அதை பேஸாக வச்சுட்டு கேம் ஆடுவாங்க.
ம்.
அதுக்கு அந்த நாடை கேப்சர் பண்ணுறாங்க. அதுக்கு அவங்க ஒத்து வரலன்றனால அவங்க ஊழல் லஞ்சம் அப்படின்னு சொல்லி துரத்தி விடுவாங்க.
ஓகே. இல்லை, பிரதமர் வரைக்கும் வந்து தப்பி ஓடுறதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம்.
ஆமாம், அது இந்த பிரதமர் தப்பி ஓடினா தானே வேறு பிரதமர் போட முடியும். பிரதமர் மட்டும் இருக்காருன்னா வேறு ஆள் எப்படி போட முடியும்?
ம்.
பிரதமர் ஓட விடுறது தான் என்னோடது.
ஃபைனான்ஸ் மினிஸ்டரை தண்ணியில் கூப்பிட்டு போகிறாங்க.
வெளியில் மாட்டினான்னா அவன் செத்தான். காட்டு மிராண்டிகள் தான் இவன். இந்த கூட்டம் பூராமே காட்டு மிராண்டி கூட்டம் தான். இவனுக்கு எதுக்காக பண்ணோன்னே தெரியாது, எதுக்காக பண்ணுறோம் யாருக்காக பண்ணுறோன்னே அந்த கோமாளிகளுக்கு தெரியாது. ஹியூமன் கேட்டல்ஸு அவன் எவனோ தூண்டி விடுறான், எவனோ சொல்கிறான்றதை வச்சு செஞ்சு விட்டு இவன் பாட்டுக்கு வீட்டுக்கு போயிடுவான்.
ம்.
இப்போ இன்றைக்கி பாருங்கள் வீட்டில் எது
சார், ஆனால் மக்கள் அப்படிலாம் இருப்பாங்களா சார்? மக்கள் இந்த மாதிரி ஒரு கலவரத்துக்கெல்லாம் வந்து அவங்க அடாப்ட் பண்ணிப்பாங்களா?
எழுபது பர்சன்ட் ஹியூமன் கேட்டில் முட்டாள் தானேங்க. எழுபது இந்த உலகத்தில் எழுபது பர்சன்ட் முட்டாள்கள் தான் இருக்கான்.
ம்.
எழுபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் இருக்கவன் தான் அந்த உலகத்தை இயக்கிட்டு இருக்கான். புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
மீதி எழுபது பர்சன்ட் முட்டாள் தான், ஹியூமன் கேட்டில்ஸ் தான் அவன். அவன் திங்கிறது, அவனோட ப்ரொடக்டிவிட்டி, அவன் குடும்பத்தை பார்க்குறது, இதை அந்த சூழல்லையே வாழ்ந்துக்கிட்டு இருப்பான். அவனுக்கு வந்து இப்போ ஒரு பக்கம் வந்து அவன் தான் ஒருத்தனுக்கு ஓட்டே போடுவான், அவன் தான் ஒருத்தனை பார்த்து பொறாமையும் போடுவான், ஒருத்தனுக்கு ஓட்டும் போடுவான், அவன் கொள்ளையடிச்சிட்டான்னு இவன் தான் சொல்லுவான். இப்போ இந்த பசங்க இப்போ புரட்சி பண்ணானே இவங்க அப்பனும் அம்மாவும் தான் அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க, இல்லை எதிர்கட்சிக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க.
ம்.
இப்போ எல்லோரும் ஊழல்னு நீ சொல்கிற, அப்போ முதல்ல உன் வீட்டில் உங்கள் அப்பாவும் அம்மாவும் கொண்டு விட்டு தான் அடுத்து நீ வந்திருக்கணும் போராட்டத்துக்கு.
ஓகே.
அப்போ இந்த முட்டாள்கள் இதுதான் ஹியூமன் கேட்டல்ஸை டீல் பண்ணுறது. ஹியூமன் கேட்டல்ஸை டீல் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அவங்கள வந்து ஒரு ஆடுகளை எப்படி வச்சுருப்பீங்க, அதுதான் மனிதன்.
ம்.
அதை அடைச்சே வச்சுருக்கணும், பட்டியில் வச்சுருக்கணும், அதுவாக போகும் வரும். அது கொஞ்சம் மீறிச்சுன்னா எவனா தூக்கிட்டு போயிடுவான் அதை, இல்லைன்னா இதுவாக என்கிட்ட ஓடி போயிடும்.
ஓகே. ம்.
புரியுதா உங்களுக்கு? போய் ஏதாவது ஒரு மிருகத்திட்ட மாட்டிக்கிறோம். இந்த மாதிரி தான் மனிதர்களை வந்து ஹியூமன் கேட்டல்ஸை மேய்க்கிறதுன்றது பெரிய கஷ்டம்.
ஓகே.
அதை எப்போ வேணாலும் எவன் வேணாலும் எப்படி வேணாலும் டைவர்ட் பண்ணுவான்.
ம்.
அது வந்து ஒரு களிமண் மாதிரி இந்த மக்களை எப்படி வேணாலும் பயன்படுத்துவான்றதுக்கு இது ஒரு காரணம். பதினஞ்சு வயசு பையனுக்கு பதினேழு வயசு பையனுக்கு என்ன அரசியல் தெரியும்?
ம்.
எப்படி தெரியும்?
ஓகே.
இப்போ நீங்கள் போய் வெளியே மைக்கை போடுங்க, ஒரு பதினஞ்சு வயசு பையன் ஸ்கூல் பையனை போட்டு யாரா பிரதமர்னு கேளுங்க, உள்துறை அமைச்சர் யாரான்னு கேளுங்க, சொல்ல தெரியாது அவனுக்கு.
விஜய்ன்னு சொல்லுவார்.
விஜய் என்னடா பண்ணாங்க உங்களுக்கு அப்படின்னா தெரியாது அவனுக்கு.
ம்.
புரியுதா உங்களுக்கு? ஸோ இவன் வந்து புரட்சி பண்ணி ஒரு நாட்டில் ஆட்சியை மாற்றுறான்னா எப்படி? ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ இந்தியாவில் வந்து என்னென்னா அரசியல் ராஜதந்திரங்கள் நம்ம மன்னர் காலத்துலேருந்து நம்ம பெரிய ஆள். தமிழ் மன்னர்களாக இருந்தாலும் சரி, மலையாள மன்னராக இருந்தாலும் சரி, தெலுங்கு மன்னராக இருந்தாலும் சரி, புரியுதா?
ம். மக்களை கட்டுப்படுத்துறதுல தந்திரக்காரர்கள்.
மன்னர் கட்டுப்படுத்துறதுல வந்து மக்களை வந்து அந்த ம மனித ஹியூமன் கேபிட்டல்ஸை தனக்கு சாதகமாக பயன்படுத்துகிறதும், புரியுதா உங்களுக்கு?
ம்.
நம்ம பாண்டிய மன்னர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 பெண் இருக்கா, அவன் வந்து அவன் மேலே அண்ணன் வந்து கரெக்ட் பண்ணிடுறான், தம்பி வந்து அவன் மேலே ஆசைப்பட்டு அவளை தூக்க போகிறான். அந்த அவளுக்காக ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, பெரிய போர். இவன் பக்கத்தில் இவன் பின்னாடி ஒரு ஐயா பத்தாயிரம் பேர் இருக்கான், இவன் பின்னாடி பத்தாயிரம் பேர் சண்டை போடுறாங்க. எதுக்குடா சண்டை போடுறாங்க அப்படின்னா மன்னர் சொல்லிட்டாருன்னு சண்டை போடுறாங்க. அதுதான் தேசபக்தி அந்த காலத்தில்.
ம்.
சோழனுக்கும் பாண்டியனுக்கும் சண்டை நடக்குதுன்னா இவன் எதுக்கு சண்டை போடுறான்னா பொம்பளைக்கு சண்டை போடுவான், இல்லை காசுக்கு சண்டை போடுவான், இல்லைன்னா ஏதாவது வைரத்தை ஆட்டையை போடுறதுக்கு சண்டை போடுவான், இல்லை ஏரியா ஆட்டையை போடுறதுக்கு சண்டை போடுவான். இந்த ஹியூமன் கேபிட்டல்ஸ் போய் மோதி இவங்க செத்து போயிடுவாங்க. இப்போ ஒரு நூறு யானை செத்து போயிடும், ஐநூறு குதிரை செத்து போயிடும், பாவம். அப்புறம் இவங்க சண்டையை பிரித்து இவன் இந்த பக்கம் போயிடுவான், அந்த பக்கம் போயிடுவான், செத்தவன் போகிறான், பொதுமக்களாக இருப்பான். இதெல்லாம் ஹியூமன் கேபிட்டல்ஸை டீல் பண்ணுற விதம் அந்த காலத்துலேருந்து நமக்கு தெரியுன்றதுனால நம்ம நாட்டில் அந்த புரட்சி இன்றைக்கி வரைக்கும் நடக்கலை. இங்கே தமிழ்நாட்டிலே ட்ரை பண்ணாங்க. இப்போ வந்து இப்போ அதுக்கு தான் அந்த விஜய் மாதிரி ஆட்களை வச்சுருக்காங்க.
ஓகே.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
இப்போ விஜய் கட்டுப்பாட்டில் ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் இளைஞர்கள் இருக்காங்கல்ல, புரியுதா உங்களுக்கு?
ம். இருக்காங்க.
இருக்காங்கல்ல, இருபது லட்சம் பேர் இருப்பான்.
ம். ஆ.
ஏன்னா எட்டு கோடி பேரில் இருபது லட்சம் பேர், அவங்க ரெண்டு கோடி இருக்குன்றாங்க.
இருப்பாங்க. ம்.
நீங்கள் இருபது லட்சம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட அவங்களுக்கெல்லாம் மண்டையில் மசாலாவும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. அப்போ இவங்களை வந்து என்ன பண்ணுறேன்னா இப்போ விஜயை நோக்கி மட்டும் என்னோட பார்வை விஜய், விஜய் ஆடுறாரு, த்ரிஷா நல்லா டான்ஸ் ஆடுறாரு, நல்ல பேராக இருக்காங்க, நல்லா டைலாக் பேசுகிறாரு, பஞ்சு டைலாக் பேசுகிறாரு, எனவே நம்ம விஜயை தான் பிரதமர் ஆக்குறோம் இப்படின்னு ஒரு கூட்டம் இருக்காங்கல்ல.
ம்.
இவன் ஆபத்தான கூட்டம். இவன் தான் இப்போ வந்து அங்கே நடிகர்கள் இல்லாதனால புரட்சியில் ஈடுபட்டான். இங்கே
நேபாளில்.
நேபாளில் நடிகர் இருக்கனால என்னென்னா அரசாங்கமே என்ன பண்ணும்னா நடிகர்கள் பக்கமாக தள்ளி விட்ரும்.
ம்.
சரி போறியா போடா அப்படின்னு போடி மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ஓ! ஓகே.
அந்த நடிகருக்கும் இப்போ முதலமைச்சர் ஆசையை காட்டிடுவாங்க, நீ தான் தம்பி அடுத்த முதலமைச்சர், உனக்கு பாரு எவ்வளோ பேர் இருக்குன்னு ஆளை பார்த்தோன்னே மிரண்டுருவாங்க. இது ஒரு போதை சினிமாவில். ஒரு பத்தாயிரம் பேர் நம்மளை பார்த்து வாழ்க வாழ்கன்னு கத்திட்டான்னா நம்ம தான் பிரதமர் நம்மளாம் நினைக்கிற மாதிரி பண்ணி விட்ருவாங்க.
ம்.
அந்த மாதிரி கூமுட்டைங்க தான் அவங்க. இப்போ அவன் ஒன்று என்ன பண்ணுவான், நம்ம இப்போ சிஎம் ஆயிடலாம் பிஎம் ஆயிடலாம்னு சொல்லி இறங்குவான். இவ்வளோ கூட்டமாக என்னடா அது அஞ்சு லட்சம் பேர் வர்றான், ஆனால் மொத்த கூட்டமே அஞ்சு லட்சம் தான் இருக்கும்.
ம்.
அப்போ இதில் மதி மயங்கி போய் என்ன பண்ணாங்கன்னா மமதையின் உச்சிக்கு போயிடுவாங்க. அவனுக்கு அந்த நாலேஜ் இருக்காது, அறிவு இருக்காது, அரசியல் இருக்காது, எதுவுமே இருக்காது.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
இருக்கும்போது அவன் என்ன பண்ணுவான்னா இதில் இறங்கிடுவான். அந்த பதினஞ்சு லட்சம் பார்த்து மயங்கிடுவான். மயங்கி என்னென்னமோ உளர ஆரம்பிச்சிடுவான். அப்போ அரசாங்கத்துக்கு தெரியும், இவனை இவனை கொத்தா தூக்கணும்னா இந்த கூட்டம் பூரா ஆஃப் ஆயிடும். ஏன்னா இவன் சொன்னால், இந்த நடிகன் சொன்னான்னா அந்த கூட்டம் கேட்குமா கேட்காதா?
கேட்கும்.
கேட்கும்ல, கேட்கும்.
ம். ம்.
அப்போ இந்த நடிகனை க இப்போ இப்போ எப்போவுமே ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே நீங்கள் போய் ஒருத்தன் கட்டுப்பாட்டில் போய்ட்டா அந்த ஒருத்தனை தூக்குனாலே ஒரு லட்சம் பேரை தூக்குன மாதிரி கணக்கு.
ம். ஆமா.
அதனால தான் இப்போ இந்திய அரசாங்கம் பார்த்திங்கன்னா நடிகர்கள் பக்கம், கிரிக்கெட் பிளேயரு இவங்க பக்கம் ஆள் சேர்றான்னா விட்டுருவாங்க. ஆனால் அவன் அந்த தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுக்குவாங்க. நம்மளை மீறினா அவன் தூக்கி உள்ளே வச்சுருவான். இதுதான் ஜெயலலிதா ஸ்டைல்.
ஓகே.
அவனுக்கு ரசிகர்கள் இருக்கலாம் இருக்கலாம், ஆனால் நம்மளை எதிர்த்துறக்கூடாது. அவன் பாட்டுக்கு ஒரு ஓரத்தில் கிரவுண்டில் விளாண்டுட்டு இருந்தான்னா பிரச்சனை கிடையாது.
ம்.
எப்போ நம்மளை நோக்கி வந்தான்னா நசுக்கிடுவாங்க.
ஓகே.
எப்படி விஜயை கை கட்டி நிற்க விட்டாங்கலாம் கொண்டு போய் அம்மா என்னை காப்பாற்றுங்கம்மான்னு இந்த மாதிரி நிற்க விட்டுருவாங்க.
ம்.
இப்போ திமுக ஏன் அதை பண்ணலை அப்படின்னா, இவர்களை க இவர்களை ஒரு கூட்டமாக சேர்த்து அதை அப்படியே மொத்தமாக ஓரம் கட்டிடுவாங்க. இது இது திமுக ஸ்டைல். AIADMK style, Jayalalithaa style வந்து கையை கட்டி நிற்க விட்றது, அதோட ஓட விட்றது.
ம்.
ஸோ இப்படி தான் இந்தியா பிஜேபி ஸ்டைல் அதுதான்.
ம்.
டப்புன்னு ஒரு நாலு போலீஸ் தம்பிக்கு பாதுகாப்பு போடுங்க அப்படின்னோடனே டப்புன்னு ஷாக் ஆயிடுவாங்க. சரி, மத்திய அரசு நம்ம பயிற்சிக்க வேணாம், நமக்கு பாரு போலீஸ்லாம் பாதுகாப்பு போட்டுருக்காங்க, பில்டப்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது அவங்க கட்டுப்பாட்டில் இருப்பாங்க. கடைசியில் ஒன்றும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட தெருவில் துரத்தி விட்ருவாங்க.
ம்.
அடுத்து ஒரு நடிகர் வருவான், யாரோ ஒருத்தர் வருவாங்க, அது அப்படி போகும்.
ஓகே. ம்.
இது இந்தியா ஸ்டைல். அதனால் இந்தியாவில் அதெல்லாம் நடக்கலை, நேபாளில் நடந்தது.
சார், ஆனா பதினேழு, பதினெட்டு அந்த இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிற இளைஞர்களால ஒரு நாட்டையே வந்து பிடிக்க முடியும், நாட்டையே ஆட்சியை கலைக்க முடியும்ன்றது.
ஒரு மண்ணாங்கட்டி ஒரு மண்ணாங்க மண்ணை கூட பிடுங்க முடியாது, புரியுதா? இது பூரா வந்து அந்நிய கைக்கூலிகள் அடிமைங்க.
ம்.
அவங்களுக்கு அந்த நாலேஜே இருக்காது. அதான் நான் சொல்கிறேன்ல, எழுபது பர்சன்ட் முட்டாள்னு சொல்லி ஹியூமன் கேட்டல்ஸில் அதில் ஒரு பத்து பர்சன்ட் தான் அறிவுஜீவிகள்.
ம். ம்.
அது எந்த ஏஜ் குரூப்பாக இருந்தாலும் சரி, அவன் தான் இந்த உலகத்தையே வழி நடத்திட்டு போகிறவன்.
ஓகே. ம்.
அவனுக்கு உதவுறவன் இருபது பர்சன்ட்டு, புரியுதா? இப்போ இப்போ ஒரு ஒரு பில் கேட்ஸ்னு ஒருத்தன் இருப்பான், மாஸ்டர் மைண்டாக இருப்பான்.
ம்.
அவன் கம்பெனியில் வேலைக்கு சேரணும்னு இருக்கான் பாருங்கள், அவன் தான் இந்த இருபது பர்சன்டேஜ் சேர்ந்து அவனை மேலும் டெவலப் ஆக்கி விட்டு அவனோட ரிசர்ச்சுக்கு இவனும் அவன்கிட்டருந்து கற்றுக்கிட்டு இவனும் அவனுக்காக ஒர்க் பண்ணி ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குறாங்க பாருங்கள். அவங்க தான் அறிவாளி.
ம். ஓகே.
அது அரசியலாக இருந்தாலும் சரி, புரியுதா, இப்போ இதாக இருந்தாலும் பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ரிசர்ச்சாக இருந்தாலும் சரி, எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, சயின்ஸாக இருந்தாலும் சரி, அந்த பத்து பர்சன்ட் தான் அறிவாளி.
ம். ம்.
அந்த இருபது பர்சன்ட் அவனோட ஜாயிண்ட் ஆகி ஒன்று இவன் அந்த பத்து பர்சன்ட்டுக்குள்ளே போயிடுவான், இல்லைன்னா இந்த இருபது பர்சன்ட்லேயே இருப்பான்.
ஓகே.
இவங்க தான் அந்த உலகத்தை வந்து வழி நடத்தி கொண்டு போகிறது.
ம்.
மித்த எல்லாருமே வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு போவேணாம், இது போதும்னு நினைக்கிறவன் பூராமே ஹியூமன் கேட்டல்ஸ் தான்.
ம்.
போதும், ஏன் போ வேலைக்கு சேர்ந்துட்டோம், ஒரு வழியாக பரீட்சை எழுதுனோம், கவர்மெண்ட்டில் சேர்ந்துட்டோம், இனி பிரச்சனை இல்லை, ஒரு கல்யாணத்தை பண்ண வேண்டியதான், அடுத்து பிள்ளையை பெற்றுட்டோன்னா அதை கொண்டு போய் இப்போ பெண்கள்லாம் இப்போ எயிட்டிஸ் நைன்டிஸ் வரைக்கும் அப்படி தான் இருப்பாங்க.
ஆமா.
கல்யாணம் ஆகிற வரைக்கும் தான் பயங்கரமாக சுற்றிட்டு இருப்பாங்க. கல்யாணம் ஆகி குழந்த பிறந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து அந்த நைட்டியை கழட்டவே மாட்டாங்க. நம்ம இனி அழகுபடுத்தி என்ன பண்ண போகிறோம்? அப்புறம் பொம்பளை பிள்ளை இருந்தால் சடங்காயிரும். அப்புறம் கொண்டையை போட்டுட்டு அந்த பொண்ணுக்கு முப்பத்தஞ்சு வயசு தான் ஆகும்.
இப்போ உள்ள இந்த ஜென்ரேஷன் முப்பத்தஞ்சு வயசு பிள்ளைங்க எப்படியா இருக்காங்க?
இல்லை,
பதினேழு பதினாறு வயசு மாதிரி இருக்காங்க. அது காரணம் என்னென்னா அவங்களோட முயற்சி.
ம். ஓகே
அதே மாதிரி ஹியூமன் கேபிட்டல்லேருந்து நீங்கள் வந்து ஒரு ரிசர்ச்சராகவோ இல்லை அடுத்த கட்டத்துக்கு மாறணும்னா இந்த தேர்ட்டி பர்சன்ட் கேட்டகரிக்குள்ளே வரணும்.
ஓகே.
வராதவன் பூரா முட்டாள் தான். கடைசி வரைக்கும் அப்படியே இருப்பான், வேலைக்கு போவான், சாயந்தரம் வீட்டுக்கு போவான், அந்த காசில் சாப்பிடுவான், அப்புறம் பிள்ளைங்களை படிக்க வைப்பாங்க, அப்படியே போதும்பா அப்படின்ற மாதிரி.
ம். ஓகே.
இவர்களால் எந்த மாற்றமுமே வராது, அவர்களுக்கு எந்த நாலேஜ் இருக்காது.
ம்.
அதே வயசில் இப்போ இப்போ நேற்று கிறுக்குன்னு ஒருத்தனை சுட்டு கொன்னாங்க பாருங்கள் அமெரிக்காவில்.
ம். ம்.
அவன்லாம் வந்து மாஸ்டர் மைண்டு. பதினெட்டு வயசுலேயே வந்து சோசியல் மீடியாவை தன் வசப்படுத்தினவன் பதினெட்டு வயசில்.
ம்.
புரியுதா? இந்த போர்டு வச்சு இங்கெல்லாம் ஒரு சில பேர்லாம் யூடியூப் நடத்திட்டு இருக்கான் பாருங்க.
ஆமா.
பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு இவ்வளோ இந்த பாண்டையெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு போர்டு வச்சுருப்பான், ஒரு பூச்சட்டி ஒன்று வச்சுருப்பான், ஒரு கேமரா வச்சுருப்பான்.
ஆமா. ம்.
இதெல்லாம் யாரை பார்த்து அடித்தது அப்படின்னா கிறுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பண்ணது. அப்புறம் இன்னொரு போர்டுன்னே ஒரு ஆள் இருந்தான், இங்கே பண்ணிகிட்டு இருக்கான் யூடியூப்பில்.
ம். ம்.
போர்டு வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இத்தனை சதவீதம் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு நாலு, இவனாக ஒரு கணக்கு போடுவான், நாலு இருக்குது, அவனுக்கு ஏழு இருக்குது, இவருக்கு பதினாறு இருக்குது, இது மூணையும் சேர்த்தோன்னா இவ்வளோ வரும்.
ம்.
அப்புறம் என்ன பண்ணுவான், இன்னொன்று போடுவான். இப்போ பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் ஸ்டாலினுடைய சொத்து மதிப்பு வந்து அவர் என்ன கொடுத்துருக்காருன்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பது கோடி அப்படின்னு இவனாக ஒரு கணக்கு போடுவான் பாருங்கள். இந்த போர்டில் எழுதி கணக்கு போடுறதை இன்ட்ரடியூஸ் பண்ணோடனே கிறுக்கு தான்.
ம்.
அவன் தான் கண்டுபிடிச்சி சோசியல் மீடியாவில் பீக்கில் போகிறான்.
ம்.
அவனுக்கு அஞ்சு கோடி ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஓகே. ம்.
இப்போ இவன் தான் கண்டுபிடிப்பாளர் இயற்கையாகவே.
ம்.
அதுக்கப்புறம் அவனை ஒட்டி போகிறான் பாருங்க, அவன் ஃபுல்லாகவே ஃபாலோவர்ஸ் ஆகி அவனை பிடிச்சி அதை வச்சு வைக்கிறவன்லாம் அந்த கேட்டகரிக்குள்ளே வந்துடுவான்.
ம்.
சரி நம்ம என்னத்தை பார்த்தோம் அப்படின்னு போகிறவன் வந்து அப்படி போக வேண்டியதான்.
ஓகே.
ஸோ அதனால் அவர்களால் இதுக்குள்ளே வர முடிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஒரு ஒரு சாதனையாளனாகவோ ஒரு தலைவனாகவோ இல்லை ஒரு லீட் பண்ணி போகிற அது எதாக வேணாலும் யூடியூப்பாக கூட இருக்கட்டும், நீங்கள் வந்து புதுசாக ஒன்று எதாவது செஞ்சு பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா தான் இந்த உலகத்தில் வந்து நீங்கள் ஒரு புதுசாக ஒரு இதை பண்ணுறீங்கன்னு அர்த்தம்.
ம்.
இல்லைன்னா நீங்கள் ஹியூமன் கேட்டலாக வேலைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அப்படியே போயிடுவீங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து உங்களால் செயல்பட முடியாது. உங்களுக்கு அறிவு இருந்தாலும் செயல்பட முடியாது.
ம். ம்.
ஏன் நம்ம ஹியூமன் கேட்டல்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு வருமானம் இல்லைன்னா உங்களால் செயல்பட முடியாது. உங்களை வேலையை விட்டு நிறுத்துவான்ற பயம் வந்தது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சரி அவர் எதாவது நாலு கேள்வி எழுதி கொடுத்தா அதை கேட்டு நான் போயிடுவோன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அவ்வளோதான். ஸோ அடுத்து என்ன பண்ணலாம், இது எவ்வளோ நாளைக்கு போகும் நீங்கள் யோசிச்சிங்கன்னா தான் அந்த முப்பது பர்சன்ட் கேட்டகரிக்குள்ளே வர முடியும்.
ஓகே.
ஸோ அதனால் இவர்களால் புரட்சியெல்லாம் பண்ண முடியாது.
ஓகே.
இவர்களை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த எழுபது பர்சன்ட் மக்களை எப்படி வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம்.
ம்.
ஸோ அப்படி பயன்படுத்தினா தான் இப்போ ஓட விட்ருக்காங்க.
ஓகே சார், ஆனால் இதில் இன்னொரு விஷயம் பார்க்க போனால் இந்த சின்ன நாடுகள் எல்லாம் குறிவைக்கப்படுகிறதோன்ற மாதிரி இருக்குது. பங்களாதேஷ் நடந்தது, ஸ்ரீலங்கா நடந்தது, இப்போ நேபாள் நடக்குது.
அதுதான் தமிழ் இந்தியா சுற்றி உள்ள எல்லாத்துலையும் நடந்திருக்கு.
ம்.
அது எல்லாமே சைனாக்கு செக் வைக்கிறதுக்கு ஒரு இடத்த பிடிச்சிருவாங்க, இந்தியாவுக்கு செக் வைக்கிறதுக்கு ஒரு இடத்த பிடிப்பாங்க.
ம்.
பிடிச்சிட்டே இருப்பான். அது இவங்களால் தாக்கு பிடிக்க முடியாது, அவங்கள ஈஸியாக விலை கொடுத்து வாங்கிடலாம்.
ம். ஓகே.
அதனால தான் பங்களாதேஷ் போச்சு, ஸ்ரீலங்கா போச்சு,
ம்.
இப்போ இதுவும் போச்சு, நேபாளும் போச்சு. இப்போ பூட்டான் மட்டும்தான் பாக்கி இருக்குது. பூட்டானில் கை வைக்க மாட்டாங்க. ஏன்னா பூட்டான் வந்து எந்த போட்டிக்கு வராத ஒரு நாடு, வளர்ச்சி அடையாத நாடு, இன்டர்நெட்டே கிடையாது இங்கே மக்களுக்கு, டிவி கிடையாது, சேனல் கிடையாது.
ம். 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 ம்.
ஸோ அதனால் அதெல்லாம் விட்டுருவாங்க. நீ என்னத்தையோ நீ ஏன் ஆக்கி சாப்பிட்ருக்க போகிற, எனக்கு போட்டியாக வர போகிறதில்ல, அதனால் நீ எப்படியோ போகணுன்னு விட்டுருவாங்க.
ஆமா. ம்.
ஸோ அதை பற்றி இப்போ எல்லாத்தையும் பிடிச்சிட்டாங்க. பாகிஸ்தான் இந்தியாவுக்கெல்லாம் ஏற்கனவே ட்ரை பண்ணாங்க, முடியல.
ம். சார், ஆனா இந்தியாவுல ஏதாவது ஒரு மாநிலத்திற்கு அப்படி பண்ண முடியுமா?
அதனால்
இந்த மாதிரியான ஒரு கிளர்ச்சி.
மாநிலத்தில் பண்ண முடியாது, மாநிலத்தில் குழப்பங்களை ஏற்படுத்தலாம். இப்போ ஒரு தம்பி இறங்கியிருக்கான், இங்கேயே ஒருத்தனை செட் பண்ணி போயிட்டுருக்கான் இப்போ ஒரு மூணு வருஷமாக.
ம்.
அது நான் சொல்கிறேன், நான் ஒரு அடுத்த இதில் சொல்கிறேன்.
ஓகே.
அதான் இப்போ உடைக்க போகிறோம். இப்போது ஒரு ரெண்டு நாளில், ஒரு நாளில் அதை பற்றி போட போகிறோம்.
ம். இல்ல யூடியூப் சார்ந்தவரா? இல்ல சமூக ஊடகங்கள் சார்ந்தவரா?
இல்லை இருக்கான், அவன் பண்ணிகிட்டு இருக்கான், அவன் ஃபேமஸாக போயிட்டுருக்கான், ஃபேமஸ் ஆகிட்டே இருக்கான்.
ஓகே. நடிகரா கூட இருக்கலாம்.
அது யாராக வேணாலும் இருக்கலாம்,
அரசியல்வாதியா கூட இருக்கலாம்.
யாராக வேணாலும் இருக்கலாம். அது நம்ம பிரேக்கிங் போடுவோம்.
சரிங்க சார்.
மிக ஆபத்தான மனிதன், அது நம்ம இப்போ நாளைக்கு நாளை கழிச்சு போடுவோம்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்குது. இங்கேயும் அந்த மாதிரி குழப்பங்களை ஏற்படுத்துறதுக்கான எல்லா இடத்துலையும் ரெடி பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்தியாவிலையும் ரெடி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்தியாவில் வந்து முட்டி முட்டி செவுத்துல முட்டி போகிற மாதிரியே போயிட்டுருக்கு.
ம்.
இந்தியாவில் ஜன இப்போ இப்போ பிஜேபியில் செய்கிறது மாபெரும் சீட்டிங், எதுனா ஓட்டு சீட்டிங்.
ம்.
இந்த மாதிரிலாம் யாருமே காங்கிரஸ்காரங்க கூட செஞ்சதில்லை.
ஆமா.
ஜனநாயக ரீதியாக ஏமாற்றுவாங்க, கள்ள ஓட்டு கொஞ்சமாக போடுவான், ரெண்டு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் போடுவான், தப்பு நடக்காதது கிடையாது.
ம்.
ஆனால் இவங்க வந்து எல்லையை மீறி போகும்போது இவர்களுக்கு ஆபத்து இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
அதே நேரத்தில் எதிராளிகள் அவ்வளோ சீக்கிரம் இந்தியாவில் ஜெயிச்சிருவாங்க. இந்தியா போன்ற நாடுகளில் டக்குன்னு வேறு ஒரு பொம்மையை கொண்டாந்துலாம் உட்கார வச்சிட முடியாது.
ம்.
அதுவும் ஒரு மாற்று. ஏன்னா ஒரு நாலு மாநிலத்தில் முட்டாள்கள் அதிகமாக இருந்தாங்கன்னா இன்னும் நாலு மாநிலத்தில் அதை கண்டுபிடிச்சிடுவான்.
ஓகே. ம்.
ஸோ அந்த நாள் இந்தியாவில் பண்ண முடியல. அவர்கள் நிறையா ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆகியிருக்காங்க. இன்னும் தொடர்ந்து அவங்க ட்ரை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. பாகிஸ்தான் ட்ரை பண்ணியும் ஃபெயிலியர் ஆகிட்டாங்க.
ஓகே.
ஏன்னா ரெண்டும் கொஞ்சம் பெரிய நாடு, பெ பல மாகாணங்களை கொண்டது, சரியா?
ம்.
ஸோ அந்த மாதிரி போயிட்டு தான் இருக்கும்.
ஏன் இந்த கேள்வி கேட்கப்பட்டதுனா சார், அங்க இருக்கிற போல இங்கே இளைஞர்கள் அதிகமா இருக்காங்க. அதுவும் இந்த சோசியல் மீடியாவில் ரொம்ப அடிக்டிவா இருக்காங்க.
அதை தான் சோசியல் மீடியா எவ்வளோ ஆபத்துன்றது இப்போ இந்திய அரசும் ராவும் புரிஞ்சு வச்சுக்கும்.
ம்.
சோசியல் மீடியாவை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றது, சோசியல் மீடியாவை வச்சு ஒரு புரட்சி நடத்த முடியுன்ற சாம்பிளும் நேபாள் தான் உலகத்திலே ஃபஸ்ட்டு.
ம்.
புரியுதா உங்களுக்கு? சோசியல் மீடியா வச்சு ஒரு நாட்டோட, ஏன்னா ஏசியாவில் தான் வேர்ல்டுலேயே சோசியல் மீடியா அடிக்ட் ஜாஸ்தியாக இருக்குது, ஏழைகள் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது.
ம்.
ஸோ அதனால தான் இங்கே இந்த மாதிரிலாம் பண்ண முடியுது. இன்னும் சவுத் அமெரிக்காலேயோ மித்த இடத்துலலாம் அதெல்லாம் பண்ண முடியாத காரணம் வேறு சில காரணங்கள்லாம் இருக்குது. இப்போ இனி இதை வச்சு பண்ண முடியுன்றதுக்கு அவங்க அடுத்தடுத்து இறங்குவான்.
ம்.
இதை வச்சு நீ பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு தடுப்பு நடவடிக்கையிலையும் பல நாடுகள் நீ இறங்கும். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ஓகே. ஏன் சொல்றேன்னா, அந்த டிக்டாக்குக்கும் பப்ஜிக்கும் பேன் பண்ணதுக்கே இளைஞர்கள்லாம் துடிச்சு போயிட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி இருக்கு. இப்போ புதுசு புதுசாக ஃப்ரெண்ட் ஆப்பு, தோஸ்ட் ஆப்புன்னு பல ஆப்புகள் வந்திருக்கு. இதெல்லாம் இல்லைன்னா இந்தியா எப்படி இருக்கும்?
இல்லை, அதெல்லாம் இப்போ ஒன்று மொத்தமாக த அதனால தான் இந்திய அரசு ஒன்று ஒன்றா தடை பண்ணாங்க.
ம்.
இந்திய அரசு வந்து நேபாள்,
ரம்மி மட்டுமே இல்லைன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் தற்கொலைலாம் பண்ணிட்டு இருக்காங்க. ம்.
ஆமாம், ரம்மி அதுக்கு கொண்டு வந்ததே தானே.
ம்.
இப்போ இந்திய அரசு பொறுத்தளவுக்கு ரம்மி விளாடுறதை பற்றி தப்பே கிடையாது.
ம்.
இப்போ ரம்மியை கொண்டு வான்னு சொல்லி எவனும் போராட்டம் பண்ண முடியாது, வீட்டிலேயே செருப்பை கழட்டி அடிப்பாங்க.
ஆமா.
ஆனால் அதனால தான் ரம்மியை திறந்து விடுறது. அதனால் பணமும் வருது. இவன் ரம்மியை தாண்டி குடும்பத்தை தாண்டி ஒன்று ரம்மியை பற்றி யோசிப்பான், இல்லை ரம்மிக்காக வாங்கின கடனை பற்றி யோசிச்சு இவன் அரசாங்கத்துக்கு கவுத்து விடணுமோ இல்லை எதிராகவே இறங்க மாட்டான்.
ஓகே.
அதுக்காக தான் அரசாங்கம் கொண்டு வர்றது தான் இதெல்லாம் தெரிஞ்சே கொண்டு வர்றது தான்.
பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து சார். மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி.